Hello guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொங்கல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ டே ஃபோர் இது வந்து. ஸோ எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணணும்னு தான் நான் காட்ட போகிறேன். இன்றைக்கி லைட்டெல்லாம் போட்டு பக்காவாக வச்சுட்டாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க. எங்களுக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த அளவுக்கு செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த லைட்லாம் போடும்போது தாங்க நமக்கு பொங்கல் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, அடா சூப்பர்டா அப்படின்னு தோணும்ல, அப்படிதாங்க எங்களுக்கும் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருநங்கை வந்திருந்தாங்க. அவங்க தான் பாட்டெல்லாம் பாடினாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. கேட்குறதுக்கே செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணோம் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பழனி மலை காத்தவரே ஓடி வா முருகா. பழனி மலை காத்தவரே ஆடிவா முருகா. நீ ஆண்டியாக ஐயா ஆண்டியாக போனவரே ஆடிவா முருகா. நீ ஆண்டியாக போனவரே ஆடிவா முருகா.
ஏ வாடிவா முருகா, ஏ
சுவாமி மலைய காத்தவரே ஆடிவா முருகா. நீ பஞ்சாமிர்த பிரியோடு ஓடிவா முருகா. நீ பஞ்சாமிர்த பிரியோடு ஆடிவா முருகா.
வாடிவா முருகா, ஏ ஓடிவா கந்தா, சக்தி உமையவளே ஆடிவா முருகா, ஏ வாடிவா முருகா, ஏ ஆடிவா கந்தா, ஓம் சக்தி உமையவளே ஆடிவா முருகா.
ஓடியா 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 அழகு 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 அழகு. உண்டா உண்டா. ஐயா திருத்தணி வாடி அழகி நடனமாடி வாங்கி வந்த
ஆலே ஆலே அலமேலே
அஞ்சு கல்லு ஆத்தா அஞ்சு கல்லு அஞ்சு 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 கல்லு அஞ்சு கல்லு தாய் அத்தாலே காளி தாய் குஜராத் சந்தையில் முக்கோத்தியான் தாய் புடிச்சு போய் புடிச்சு போய் புடிச்சு போய் வாங்கி வந்த
ஆலே அலமேலே
பந்தே கல்லு ஆத்தா பந்தே கல்லு போட பந்தே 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 கல்லு பந்தே கல்லு முக்கோத்தியா தாய் பத்திரகாளியம் பாடுமே பியா உனக்கு பரம கொட்டி சந்தையில் முக்கோத்தியாண்டாய் பரம கொட்டி முக்கோத்தியாண்டாய் பத்திரமா ஆத்தா பத்திரமா தாய் நம்ம அங்கே
ஒரே ஆளே ஆளே அலமேலே ஆத்தா உங்கரகம் தலைமேலே. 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 ஏ கணபதியே முன்னாடுவா, ஏ கணபதியே முன்னாடுவா, இங்க ராணிகள நண்படிங்க, உங்க ராணிகள நண்படிங்க, ஏ மயில் முருகாணியருள்வா, ஏ மயில் முருகாணியருள்வா, ஏ ஆத்தாளே ஈஸ்வரியே, ஏ தாமரையே கலந்தவரே, ஏ தாமரையில் மலர்ந்தவரே, ஏ சரஸ்வதியே நீ அருள்வா, ஏ சரஸ்வதியே நீ அருள்வா. எங்க நாவிலையே குடியிருந்து, இவன் நாவிலையே குடியிருந்து, இவன் நாவிலையே குடியிருந்து, நல்லோ செய்தாரும் அம்மா, நல்லோ செய்தாரும் அம்மா, நாட்டிலேயே நல்ல நாடு, இளைய நல்ல நாடு, அவர்கள் புகழுநாடு, அவர்களோட புகழுடனே, அவர்கள் புகழுநாடு, இந்து மண்ணே விளையும் நாடு, இந்து மண்ணே விளையும் நாடு, இருவாச்சி பூக்குநாடு, இருவாச்சி பூக்குநாடு, ஆனை கட்டி போரடிங்க, ஆனை கட்டி போரடிங்க, அசையாத பத்திராமே, அசையாத பத்திராமே, ஆனை கட்டி போரடிங்க, ஆனை கட்டி போரடிங்க, மாறாத பத்திராமே, மாறாத பத்திராமே, என்ன கிளையும் என்னை வாரி கொடுக்கோனானே, என்னை வாரி கொடுக்கோனானே, ஆத்தாளே ஈஸ்வரியே, ஆத்தாளே ஈஸ்வரியே, வடக்கு முகம் கொண்டவரே, ஊருக்கு தென்புறமா, ஊருக்கு தென்புறமா, ஏ மாதகி வடபுறமா, ஏ மாதகி வடபுறமா, கல்லாலே கோட்டை கட்டி, ஏ கல்லாலே கோட்டை கட்டி, ஏ ஆத்தாலே காளியம்மா, ஏ ஆத்தாலே காளியம்மா, அவ அண்ணன் போல கொழுவிருப்பா, ஏ அண்ணன் போல கொழுவிருப்பா, ஏ ஓடுங்கம்மா ஒரு குலவ, ஏ ஓடுங்கம்மா ஒரு குலவ, ஏ பொன்னான மணிக்குலவ, ஏ பொன்னான மணிக்குலவ, ஏ மணிக்குலவ சத்தம் கேட்டு, ஏ வாராளம்மா காளியம்மா, ஏ வாராளம்மா காளியம்மா, ஏ வீரப்பள்ள விருசடையா, ஏ வீரப்பள்ள விருசடையா, ஏ வந்து ராபு காளியம்மா, ஏ வணக்கவா செல்வியம்மா, ஏ வணக்கவாத்த செல்வியம்மா, ஏ நல்ல தங்கா ஒண்ணு கூடி, ஏ நல்ல தேங்காய் ஒண்ணு கூடி, ஏ அக்கா தங்க எட்டு பேரும், ஏ அட்டகாளி எட்டு பேரும், ஏ அட்டகாளி எட்டு பேரும், ஏ மாறாளம்மா ஓடி எங்க, ஏ ஓடுங்கம்மா ஒரு குலவ, ஏ ஒன்னான மணிக்குல, ஏ விரிச்ச நல்ல தலையுடனே, விரிச்ச நல்ல தலையுடனே, ஏ வேப்பிலைய கையில, ஏ மாறாளம்மா காளியம்மா, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ விஞ்சட்டிய கையில, ஏ விஞ்சட்டிய கையில.
அங்கார கோவக்காரி ஆடி வார பாருங்கம்மா, அங்கார கோவக்காரி ஆடி வார பாருங்கம்மா, அட்டகாளி ஆத்தா அட்டகாளி எட்டு பேர் ஆதாளி ஓட்டு வார பிள்ளைங்க ஆத்தா
அவ கத்தில போற கசக்குதும்பா, காளி கட்டி தயிரே புளிக்குதும்பா. அவ ஏ பொண்ணு மழையில கல்லுருட்டி தைய போது பானையில் பொங்கலிட்டு கிளம்பிட்டாளா அவ பத்து ராப்பு காளியம்மா கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா, ஏ கிளம்பிட்டாளா, யாத்தா கிளம்பிட்டாளா. சரியா காரியவா கிளம்பிட்டாளா, அவ இருக்க முடி மாரியம்மா கிளம்பிட்டாளா. ஏ கிளம்பிட்டாளா, யாத்தா கிளம்பிட்டாளா, அந்த வத்த காப்பு காளியம்மா கிளம்பிட்டாளா. ஏ கிளம்பிட்டாளா, யாத்தா கிளம்பிட்டாளா, அந்த இறக்கங்கோட்டி மாரியம்மா கிளம்பிட்டாளா. கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அந்த மடப்புறத்து காளி.
நானே தன்னே நன்னானே.
எம்மா சாஞ்சாடும் ஆத்தா சாஞ்சாடும் தாயே சாஞ்சாடும் கொண்ட காரி சமயம்.
நானே நன்னானே தான நன்னே நன்னானே தன்னானே நன்னானே தான நன்னே நன்னானே தானானே ஆத்தா தானானே நன்னானே தன்னன நன்னே நன்னானே தானானே நன்னானே தன்னன நன்னே நன்னானே.
எம்மா வட்டே நல்ல ஆத்தா வட்டே நல்ல தாயே வட்டே நல்ல பொட்டுக்காரி பத்து ராப்பு காளியம்மா வட்டே நல்ல பொட்டுக்காரி பத்து ராப்பு காளியம்மா வாடாமல்லி ஆத்தா வாடாமல்லி காளியம்மா வாடாமல்லி வாங்கித்தாரு வாடாமல வச்சுக்கம்மா வாடாமல்லி வாங்கித்தாரு வாடாமலே வச்சுக்கம்மா.
ஒரு நன்னானே நன்னானே தானே நன்னே நன்னானே தன்னானே ஓரா தன்னானே தன்னானே தான நன்னே நன்னானே தானானே ஆத்தா தன்னன நன்னே நன்னானே தானானே நன்னானே தன்னன நன்னே நன்னானே.
எம்மா பௌர்ணமியா பூசக்காரி மடப்புறத்து காளியம்மா பௌர்ணமியா பூசக்காரி மடப்புறத்து காளியம்மா திருப்பு வந்த சொந்தக்காரி மடப்புறத்து காளியம்மா திருப்பு வந்த சொந்தக்காரி மடப்புறத்து காளியம்மா.
ஒரு நன்னானே நன்னானே தானே நன்னே நன்னானே தன்னானே நன்னானே தானே நன்னே நன்னானே தானானே ஆத்தா தானானே நன்னானே தன்னன நன்னே நன்னானே தானானே நன்னானே தன்னன நன்னே நன்னானே.
ஓடியா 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 ஓடியா.